ஹலோ பிரகாஷ், என்னாச்சு? வேலைக்காரன் வந்துட்டானா? சரி ஓகே, அவன் வந்த உடனே என் ஃப்ளாட்டுக்கு கூட்டிட்டு வா. சரி. ம். ஆ ஸ்வப்னா சொல்லுடி, ஷாப்பிங் போலான் இருக்கேன், நீ வரியா? இல்லடி, எல்லா வேலையும் நானே செய்ய வேண்டியிருக்கு. நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கணும். I am so tired. எல்லா வேலையும் நீ ஒருத்தியே செய்வியா? வேலைக்காரன் வரலையா? வரலடி, அவன் நின்னுட்டான். இப்ப புது ஆள் வருவான். எத்தனை பேரை நீ மாத்திக்கிட்டு இருப்ப? நீ அதிர்ஷ்டக்காரடி. <laughs> நான் அதிர்ஷ்டக்காரியா? வேலைக்காரனை மாசத்துக்கு ஒருத்தனை மாத்திட்டு இருக்கல்ல, கொடுத்து வச்சவ. உனக்கு தான் தெரியும்ல, இவர் இறந்து போனதுலேருந்து ராத்திரி எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குது. சரி, யாரோடையாவது செட்டில் ஆகலான்னு பார்த்தா வர்றவன் எல்லாம் எனக்கு சுத்தமா செட் ஆறதே இல்லடி. அதுக்கு தாண்டி நான் சொல்றேன், யாரையும் பர்மனண்டா வச்சுக்காத. சரி, காசை தூக்கி போட்டா எத்தனை ஆம்பளைங்க கிடைக்க மாட்டாங்க. யாரோ ஒருத்தன் கூட சந்தோஷமா இரு. உனக்கு தான் தெரியலடி, வெளியே அவருக்கு எவ்வளோ நல்ல பேரு. இப்ப அவர் போன பிறகு நான் இந்த மாதிரி வேலை செய்றேன்னு தெரிஞ்சதுன்னா அவமானமா இருக்கும். அதனால தான் யாருக்கும் தெரியாம இப்படி இருக்கணும்னு நினைக்கிறேன். ஆனா யாரும் எனக்கு செட் ஆகல. நேத்தி தான் வாட்ச்மேன் ஒரு புது வேலைக்காரனை கூட்டிட்டு வரேன்னு சொன்னாரு. ஆ, பெல் அடிக்கிறாங்க, வேலைக்காரன் வந்திருக்கான் போல இருக்கு. Okay bye. <laughs> Come in வா.
வாடா,
ஆ.
அங்க போய் நில்லு.
ஆ.
ஆ மேடம், இவன் தான் புதுசா வேலைக்கு வந்திருக்கான்.
ம், தொப்பி எங்க?
கீழே வச்சிட்டேன் மேடம்.
அப்ப சரி. இவன் எல்லா வேலையும் செய்வானா?
ஆ செய்வான் மேடம்.
ம் ம்.
டேய் தம்பி.
என்ன பிரகாஷ், இவன் ரொம்ப சின்ன பையனா இருக்கான்.
ம், சின்ன பையனா இருந்தாலும் நல்லா வேலை செய்வான் மேடம். ஆள் பார்க்க இப்படி இருந்தாலும் வேலையில கெட்டிக்காரன் மேடம். நீங்க என்ன வேலை சொன்னாலும் அதை சிறப்பா செஞ்சு முடிப்பான் மேடம்.
ம் ம்
எங்க ஊர்ல இவனுக்கு நல்ல பேரு இருக்கு மேடம்.
ம். சரி ஓகே, நான் பாத்துக்கிறேன்.
டேய் ஜாக்கிரதை என்ன? சரிங்க மேடம், நான் கிளம்புறேன். போயிட்டு வரேன்.
போயிட்டு வா, போயிட்டு வா.
டேய் பார்த்து ஒழுங்கா வேலை செய்டா.
ம்.
அம்மா சொல்றதை ஒழுங்கா கேட்டு அவங்க மனசு கோணாம நடந்துக்கோ.
ம். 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 ம்.
அப்ப நான் போயிட்டு வரேங்கம்மா.
ம். வணக்கம் மேடம்.
ம்.
ஆ அப்படி.
பேர் என்ன?
ராஜுங்க.
ம். என்ன படிச்சிருக்க?
10th class ஃபெயிலுங்க.
பிரகாஷ் அண்ணன் கிட்ட என்னை ஏதாவது வேலையில சேர்த்து விட சொல்லி எங்க அப்பா சொல்லியிருந்தாரு.
இங்க வீடு துடைக்கணும், துணி துவைக்கணும், எல்லா வேலையும் செய்வேல்ல?
ம். ம். ஆ செய்வேங்க.
ம் சரி, உன் ரூம் காட்டுறேன், துணியெல்லாம் எடுத்து அடுக்கி வச்சுக்க.
ஆ. ஆ.
என்ன வேலை செய்யணும்னு சொல்றேன்.
ஆ சரிங்க.
ம் வா. ராஜு, இதான் உன் ரூம்.
மேடம். சரிங்க.
போய் உன் துணியெல்லாம் எடுத்து வச்சுக்க.
ஓகேங்க.
ராஜு,
ஆ மேடம்.
இங்க வா.
வரேன் மேடம்.
உனக்கு ஒரு வேலை சொல்றேன், செய்யணும்.
சொல்லுங்க மேடம்.
ஒன்றும் இல்லை, கொஞ்சம் தலைவலியா இருக்கு, ஜெண்டு பாம் தேய்ச்சி விடு.
ம். ஆ சரிங்க மேடம்.
ம் ம் என்ன இவ்வளோ நேரம் ஆச்சு இன்னும் காணோம்? வா ராஜு, அதை கொண்டு வரதுக்கு இவ்வளோ நேரமா? உட்காரு, உட்காந்து தேய்.
அது தேடி எடுத்துட்டு வர லேட் ஆயிடுச்சு மேடம்.
தலை ரொம்ப வலிக்குது ராஜு, தேய்ச்சி விடு.
ஆ, ஆ. எங்க தேய்க்கணும் மேடம்?
இங்க.
இங்கேயா?
என்ன உன் கை இவ்வளோ சாஃப்டா இருக்கு?
ஆமா மேடம். நான் வீட்ல எந்த வேலையும் செய்ய மாட்டேன்.
கொஞ்சம் கழுத்துலையும் தேய்ச்சி விடு.
இங்க கூட வலி இருக்கா மேடம்?
ஆமா, ரொம்ப வலிக்குது, அதான் உன்னை வேலைக்கு வச்சிருக்கேன்.
சரிங்க மேடம். நான் தேய்க்கிறேன், வலி குறைஞ்சிரும். நீங்க சந்தோஷமா தூங்குங்க.
Thanks Raju.
பரவாயில்ல மேடம்.
அது சரி, எனக்கு ஏதோ ஃபோன் வருது, நான் போய் பேசிட்டு சீக்கிரம் வரேன்.
ம்.
நீ போ.
சரிங்க மேடம்.
ம்.
இந்த மேடம் ஒரு மார்க்கமாக தான் இருக்காங்க. அப்பாடா! மேடம் நிறையா வேலை சொல்கிறாங்க. செய்யாமல் இருக்க முடியாது. அப்பா அம்மாவுக்காக கஷ்டப்பட்டாகணும். கொஞ்ச நேரம் தூங்குனா நல்லாயிருக்கும். உடம்பெல்லாம் அடிச்சு போட்ட மாதிரி இருக்கு. ம்.
ஓ, நீ தூங்கிட்டு இருக்கியா? இப்ப என்ன பண்றேன் பாரு. இவன் இப்ப இல்ல, செகண்ட் ஹாஃப்ல பாத்துக்கிறேன். பக்கத்துல இருக்கிறவனே இப்படி விட்டுடுறனே. இருடா, அப்புறம் வரேன். ராஜு.
ஆ சொல்லுங்க மேடம்.
என்ன போட்டது போட்டபடியே இருக்கு? வேலையை பார்க்கணும்ல. நான் வந்து எவ்வளோ நேரம் ஆச்சு? போய் டீ கொண்டு வா.
சரிங்க மேடம்.
ஹலோ, ஏய் சுசீலா, என்ன பண்ற? உனக்கு என்னடி, நீ நல்லாவே இருப்ப. இங்க எனக்கு தான் எதுவும் சரியா இல்ல. இந்த வேலைக்காரன் புதுசு இல்ல, அவனுக்கு எதுவும் தெரிய மாட்டேங்குது. எல்லாத்தையும் நான் தான் கத்துக் கொடுக்கணும். டீ கூட நான் சொன்னாதான் கொண்டு வருவான். அப்படியா, பாவம்.
மேடம்.
சரி, நான் அப்புறம் கால் பண்றேன். ஐயோ, என்னது இது?
Sorry madam. அப்பா சுட்டுடுச்சு மேடம். அப்பா மேலே கொட்டிருச்சு மேடம்.
ஐயோ, என்ன காட்டு ராஜு.
அதெல்லாம் காட்டக்கூடாது மேடம்.
பரவாயில்ல, என்கிட்ட காட்டு.
இல்லை மேடம், வேண்டாம் மேடம்.
என்ன காட்டுனா தப்பு என்ன?
இல்லை தப்பு மேடம்.
எங்க காட்டு, என்ன பார்க்க விடு.
வேண்டாம்
உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன், இப்படி வா.
மேடம், வேணாம் மேடம்.
இப்படி வாங்குறேன்ல, என்ன அவ்வளோ வேக்கப்படுற?
வேணாம் மேடம். மேடம் வேணாம் மேடம்.
கையெடு, எடுங்கிறேன்ல.
மேடம்
ஐயோ இரு, மறுநாள் கொண்டு வரேன்.
சரி மேடம். அப்பா அம்மா. ஆ மேடம் என்ன இப்படி பண்ணிட்டாங்க? ஆ அப்பா.
ஆ. ஐயோ! எரியுதே.
எல்லாத்துக்கும் நீ அவசரப்படுவ. டீ என் மேலேயும் ஊத்துற, நீயும் ஊத்திக்கிட்ட.
வேணாம் மேடம்.
காட்டு காட்டு ராஜு, ஏன் வெக்கப்படுற?
வேணாம் மேடம். வேண்டாம் மேடம்.
ஒன்றும் இல்லை, காட்டு.
மேடம் வேண்டாம்.
அட
அட. வேணாம் மேடம்.
ஒன்றும் இல்லை, காட்டு. என்ன நல்லா வைத்த காட்டு.
எனக்கு ஒரு மாரியா இருக்கு. ஆ. அப்பா!
எப்படி இருக்குடா?
எரியுது மேடம். மேடம் போதும் மேடம்.
நல்லா காட்டு. காட்டுன்னு சொல்றேன்ல.
வேணாம் மேடம்.
ஏய், வெக்கம் என்ன வெக்கம்? என்கிட்ட ஏன் வெக்கப்படுற?
இல்ல மேடம், வேண்டாம் மேடம்.
ஷர்ட்டு தூக்கி யார் முன்னாடியும் காட்ட சொல்லல, என் முன்னாடி தானே.
இல்ல மேடம்.
ஏன் இப்படி வெக்கப்படுற?
கூச்சமா இருக்கு மேடம்.
ஆயின்மெண்ட் போட்டு விடுறேன், காட்டு.
வேணாம் மேடம். ஆ.
எப்படி இருக்குடா?
ஏன் மேடம் டீய என் மேல ஊத்துனீங்க?
சடனா நடந்ததுடா. நான் வேணும்னா ஊத்துனேன்? வேணும்னு ஊத்திருந்தா வேற மாதிரி இருந்திருக்கும்.
ஆ. என்ன மேடம் இப்படி பேசுறீங்க?
ஒன்றும் இல்லை, நீ ரெஸ்ட் எடு.
Okay madam.
நான் போய் பால் கொண்டு வரேன்.
அ.
ஐயோ ஐயோ, செமையா இருக்கான். எப்படியாவது நம்ம வழிக்கு கொண்டு வரணும். வேற வழியில ட்ரை பண்ணுவோம். இரு, கவனிச்சுக்கிறேன். ஐடியா. டீ கொண்டு வா,
ஒரு நிமிஷம் மேடம், எடுத்துட்டு வரேன்.
சீக்கிரமா கொண்டு வா.
கொண்டு வரேன் மேடம்.
ராஜு,
ஆ மேடம், இதோ வந்துட்டேன் மேடம்.
டீ கொண்டு வா. எவ்வளவு நேரம் வெயிட் பண்ணணும்?
இந்தாங்க மேடம் டீ.
என்னடா இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்க. குளிச்சியா?
ஆமா மேடம்.
அதான் அழகா இருக்க.
டீ எப்படி இருக்கு மேடம்? நல்லா இருக்கா?
இரு, குடிச்சிட்டு சொல்றேன். நல்லா இருக்கு.
அ, ம், அ, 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 அ. என்ன மேடம் இது?
ஒன்னும் இல்லடா, சும்மா தான்.
இதெல்லாம் வேண்டாம் மேடம்.
சரி சரி, நீ போய் உன் வேலையை பாரு. என்ன இவன், என்ன பண்ணாலும் இவனுக்கு மூடே வரமாட்டேங்குது. நாம தான் மூட வர வைக்கணும்.
ராஜு கொஞ்சம் இங்க வா.
மேடம், இதோ வரேன் மேடம். சொல்லுங்க மேடம்.
உட்காருடா.
சரிங்க மேடம். ம்.
அங்க இல்லடா, இங்க உட்காரு.
ஆ.
இங்க வந்து நல்லா உட்காரு. அட எழுந்திருச்சு வா ராஜு, எழுந்துரு.
ம்.
இப்ப சொல்லு ராஜு, என்ன படிச்சிருக்க?
ம். 10th class madam.
ஓஹோ,
ஃபெயில் ஆயிட்டேன் மேடம்.
உனக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் இல்லையா?
இல்லைங்க.
அப்படியா?
ஆமாம் மேடம்.
ஓகே. என் பேர் என்னன்னு தெரியல உனக்கு?
கவிதா மேடம்.
அது கவிதான்னு கூப்பிடு.
நீங்க ரொம்ப பெரியவங்க இல்ல மேடம். உங்களை பேர் சொல்லி எப்படி கூப்பிடுறது?
பெரியவங்க என்ன சின்னவங்க என்ன, நாம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸு. ஏன்னா நீ பேர் சொல்லி தான் கூப்பிடணும், சரியா? கிட்ட வா.
ம். ம்.
ராஜு, என்ன பண்ற? குளிக்க போறியா? அது தினமும் குளிக்கணும், ஃப்ரெஷ்ஷா இருக்கணும்.
நான் ஆல்ரெடி குளிச்சிட்டேன் மேடம்.
மறுபடியும் ஒரு தடவை குளி. எனக்காக இன்னொரு தடவை குளிக்கக்கூடாதா? எவ்வளோ ஃப்ரெஷ்ஷா இருந்தா எனக்கு அவ்வளோ கம்ஃபர்ட்டா இருக்கும். குளிச்சுட்டு பெர்ஃப்யூம் அடிச்சுக்கிட்டு என் ரூமுக்கு வந்துடு.
சரி வந்துடுறேன் மேடம்.
<laughs> அட ராஜு, எவ்வளோ நேரம்டா? சீக்கிரமா வா. என்ன இவன்? சீக்கிரம் வா ராஜு.
என்னங்க மேடம்? வந்துட்டேன்ல. சொல்லுங்க மேடம்.
கிட்ட வா. அப்படி தூரமா உக்காந்தா எப்படி? கிட்ட வா.
ஆ.
வா. இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் வா, இன்னும் கொஞ்சம் வா.
ம். ஆ. ம்.
ராஜு வா, வந்து என் தோல்ல சாஞ்சி படு.
ம். ம்ஹ்ம். அதெல்லாம் வேண்டாம் மேடம்.
தினமும் இப்படி இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும் இல்லையா?
எனக்கு விருப்பம் இல்லை மேடம். நான் எங்க ஊருக்கே போயிடுறேன்.
நீ இங்கிருந்து போகணும்னு நினைச்சா நீ என் வீட்ல திருடுனன்னு பிரகாஷ் அண்ணங்கிட்ட சொல்லுவேன். போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி ஜெயிலுக்கு அனுப்புவேன். உங்க அப்பா அம்மா கூட உன்னை வீட்ல சேர்க்க மாட்டாங்க. உன்னை ஓகேவா? நீ என் பேச்ச கேட்டேன்னா உனக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி கொடுப்பேன். உங்க வீட்டுக்கு சம்பளமும் அனுப்புவேன். நீ சந்தோஷமா இருக்கலாம். புரியுதா? ஜெயிலுக்கு போறியா இல்ல இப்படி சந்தோஷமா இருப்பியா? வா, வந்து இங்க படுடா, வாடா.
ம். ம். ம்.
ராஜு,
மேடம்.
ஐயோ சீக்கிரம் வாடா,
இதோ வரேன் மேடம்.
சாப்பிடலாம், உட்காருடா.
இல்ல மேடம், முதல்ல நீங்க சாப்பிடுங்க. நீங்க எனக்கு தட்டுல வச்சு கொடுங்க, நான் வெளியே சாப்பிட்டுக்கிறேன்.
டேய் ராஜு, இன்னிலிருந்து நீ என் பக்கத்திலேயே இருக்கணும். என் கூட தான் சாப்பிடணும். உனக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சு தரேன். வயிறார சாப்பிடு. நீ வேலை செய்யலனாலும் பரவாயில்ல. வா உட்காரு. உட்காருன்னு சொல்றேன்ல, உட்காரு உட்காரு உட்காரு.
ம். ம்.
சந்தோஷமா இருடா. நல்லா சாப்பிடு. நான் பரிமாறுறேன், சாப்பிடு.
ம். முதல்ல நீங்க சாப்பிடுங்க மேடம்.
நீ சாப்பிடு சாப்பிடு.
வேண்டாம் மேடம், எனக்கு சாப்பிடணும்னு தோணல.
என்ன, நான் ஊட்டி விடணுமா?
மேடம், நம்ம பண்றது பெரிய தப்பு மேடம்.
என்ன, சாப்பாடு ஊட்டுறதும் தப்பா? என்ன நீ அப்படி பேசுற?
அதான் மேடம், நம்ம பெட்ல செய்யறது தப்புன்னு சொல்றேன். என் வயசு என்ன, உங்க வயசு என்ன? இது யாருக்காவது தெரிஞ்சதுன்னா இனிமே அந்த வேலையெல்லாம் நம்ம செய்ய வேணாம் மேடம்.
நான் தான் சொல்றேன்ல, இது தப்பு கிடையாது. உனக்கு இது புதுசு இல்ல, அதான் பயப்படுற. கொஞ்ச நாள் ஆயிடுச்சுன்னா நீ ஏன் வேணும் வேணும்னு சொல்லுவ. ஆனாலும் நீ யாருக்கும் சொல்ல மாட்ட, நானும் யாருக்கும் சொல்ல மாட்டேன். அப்புறம் எப்படி வெளியே தெரியும்?
மேடம், நான் இந்த ஊருக்கு அந்த வேலை செய்யறதுக்கு வரல மேடம். கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு வீட்டுக்கு பணத்தை அனுப்பணும்னு வந்தேன்.
உன்னை யார் அனுப்ப வேணான்னு சொன்னாங்க? இன்னிலிருந்து உன் சம்பளத்தை டபுள் ஆக்குறேன். சந்தோஷமா அனுப்பு.
அப்படி வர்ற காசு எனக்கு வேணாம் மேடம். நான் இன்னைக்கே எங்கள் ஊருக்கு போயிடுறேன் மேடம். ப்ளீஸ் மேடம், என்னை அனுப்பிடுங்க மேடம்.
இவன் கேக்குற மாதிரி தெரியல. சரி சாப்பிடு. சரி ஊருக்கு போ, முதல்ல சாப்பிடு.
Thank you madam. Madam, நான் ஊருக்கு போகிறேன் மேடம். ம்.
டேய் இங்க வா, உட்காரு.
ம். ஆ. என்ன மேடம்?
உட்காருன்னு சொல்றேன், உட்காருடா. எதுவும் சாப்பிடாம எப்படி போவ? பாலாவது குடிச்சிட்டு போ. அந்த பேக் அங்க வை.
ம். நான் வெளியே போய் ஏதாவது சாப்பிட்டுக்கிறேன் மேடம். பரவாயில்ல.
ஐயோ கடவுளே, நாம ரெண்டு பேரும் இப்ப ஃப்ரெண்ட்ஸ் தானே? கடைசியா நான் தர ஒரு கிளாஸ் பாலை குடி, பிறகு நீ போலாம்.
சரிங்க மேடம்.
இந்த பாலை குடிடா.
ம். இது குடிச்சா நான் ஊருக்கு போகலாம்ல மேடம்?
ம், கண்டிப்பா. <laughs>
சரிங்க மேடம், உங்களுக்காக குடிக்கிறேன்.
ம்.
என்ன மேடம் பால் இப்படி இருக்கு? என்ன மேடம் ஒரு மாதிரி தலையெல்லாம் சுத்துற மாதிரி இருக்கு.
ம்.
இந்த பாலில் என்ன கலந்தீங்க மேடம்?
<laughs>
என்ன மேடம் தலை சுத்துது? என்ன கலந்தீங்க மேடம் இந்த பாலில்? தொண்டையெல்லாம் எரியுது.
விஷம்.
உங்களுக்கு என்ன பைத்தியமா மேடம்? நான் நினைச்ச மாதிரி நீங்க நல்லவங்க கிடையாது மேடம்.
ஆமாடா, அது விஷம்தான். உனக்கு என்ன பத்தி எல்லாம் தெரிஞ்சு போச்சு. இங்க நடந்ததை நீ வெளியே போய் சொன்னேன்னா எனக்கு மானம் போயிடும். அதுக்காக தான் இந்த பால்ல விஷத்தை கலந்துட்டேன். நிம்மதியா தூங்கு. என் வீட்ல அடிமை மாதிரி இரு. உன்னை பார்த்துக்கிட்டே என் காலத்தை கழிச்சிடுவேன். <laughs>
நீங்க தப்பு பண்ணிட்டீங்க மேடம். உங்களுக்கு இது நல்லது இல்ல. ஏன் இப்படி பண்ணீங்க? இந்த ஜென்மத்துல இல்லைனாலும் அடுத்த ஜென்மத்திலாவது அனுபவிப்பீங்க.